ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எக் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மசால் மசாலா பொடி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் க கடுகு, அப்புறம் உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது கூட பத்து பல் பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மூணு பச்சை மிளகா, மூணு வர மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூ மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பொடி, அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பண்ணதுக்கப்புறமா முட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா உடச்சி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அது வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூட ரைஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட எக் ரைஸ் ரெடி.